உறைந்த ஆர்க்டிக்கில் வட துருவத்தை நோக்கிச் செல்லும் ஒரு கப்பல் அடர்ந்த பனியில் சிக்கியுள்ளது. குழுவினர் விடுபட போராடும் போது தூரத்தில் ஒரு நெருப்பைக் காண்கிறார்கள். எரியும் கூடாரம், இரத்தம் மற்றும் செயற்கை காலுடன் காயமடைந்த ஒரு மனிதன். அவர்கள் அவரை காப்பாற்றுகிறார்கள். ஆனால் விரைவில் ஒரு பயங்கரமான உயிரினம் மூடுபனியிலிருந்து வெளிப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டின் கீழும் தடுக்க முடியாது. அந்த உயிரினம் கப்பலை தூக்கி பனிக்கட்டி ஆழத்தில் மூழ்குகிறது. காயமடைந்த மனிதன் தன்னை விக்டர் பிராங்கன்ஸ்டைன் என்று அறிமுகப்படுத்திக் கொள்கிறான். அசுரன் தனது படைப்பு, அது திரும்பி வரும் என்று அவன் எச்சரிக்கிறார். குழுவினர் கேட்கும்போது விக்டர் தனது கதையை விவரிக்கிறார். ஒரு சிக்கலான குழந்தை பருவம் மற்றும் கொடூரமான தந்தையிலிருந்து மரணத்தை வெல்வதில் அவரது வெறி வரை. பல ஆண்டுகளுக்குப் பிறகு லண்டனில் தடை செய்யப்பட்ட அறிவியல் மற்றும் தைக்கப்பட்ட சடலங்களுடன் விக்டர் தனது படைப்புக்கு உயிர் கொடுப்பதில் வெற்றி பெறுகிறார். ஆனால் வாழ்க்கை திகிலாக மாறுகிறது. ஒதுக்கி வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட உயிரினம் வலி, அன்பு மற்றும் பழிவாங்கலை கற்றுக்கொள்கிறது. விக்டரின் வாழ்க்கை நொறுங்கும் போது அவரது மன உறுதியும் குறைகிறது. எலிசபெத் இறந்து விடுகிறார். அவரது சகோதரர் கொல்லப்படுகிறார். அசுரன் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார். அவர்களின் வெறுப்பு அவர்களை பனிக்கட்டி பாலைவனங்களில் பிணைக்கிறது. ஆர்க்டிக் கப்பலில் அவர்கள் மீண்டும் ஒன்று சேரும் வரை. தனது இறுதி மூச்சில் விக்டர் அசுரனை தனது மகன் என்று அழைத்து மன்னிப்பு கோருகிறார். துக்கத்தால் சுமையாக இருக்கும் உயிரினம் தனது படைப்பாளரிடம் விடைபெற்று முடிவில்லாத வெள்ளை நிறத்தில் தனியாக நடந்து செல்கிறது.